ஹாய் மக்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சோகமான நாள் தாங்க. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருச்சு. சரி, நான் முடிஞ்ச வரைக்கும் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு பார்த்தேன், எதுவும் வீடியோவும் பண்ணல. ஆனால் முடியலைங்க, டோட்டலாக அவுட்டு. நேற்று மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு இருக்கு இல்லைங்களா, இந்த சைஸில் ஒரு 1.5 கிலோவுக்கு பக்கமாக இருக்குங்க. இந்த சைஸ்லேயே நேற்று ஒரு 20 அவுட்டுங்க. இன்னும் இருந்த சின்ன குஞ்சுங்கள்லாம் எல்லாமே இருந்தது இவ்வளோ தான், டோட்டலாகவே அவுட்டு. இன்னும் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. மிஞ்சி போனால் ஒரு 5 தாய் கோழி, 2 சேவல், 2 பட்டா, அவ்வளோதான் மிஞ்சிருக்கு. திரும்பவும் அதிலேருந்து கொண்டு வரணுங்க. முடிஞ்ச வர வெளியில் வந்துட்டு கோழியை வீட்டில் விட்டுட்டு வெளியில் போகாதீங்க. கோழி வளர்க்குறோம் அப்படின்னாக்கா நம்ம வீட்டில் தான் இருப்போம் அப்படின்ற மாதிரி இருந்தால் வளர்க்கலாம். நம்ம ஒரு 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் வருவோம், ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வருவோம், இல்லை 2 மாதமாச்சும் ஆயிரும் எப்படியும் வரத்துக்கு. வந்துட்டு நம்ம அப்போ வந்தாலும் ரொம்ப நாள்லாம் இருக்க முடியாது, ஒரு நாள் அரை நாள் தான் இருப்போம், உடனே திரும்ப கிளம்ப வேண்டியதாக இருக்கும் அப்படின்னா வளர்க்காதீங்க தயவு செஞ்சு. இல்லை வீட்டில் யாருக்காச்சும் அனுபவம் ஆல்ரெடி இதில் இருக்குது அப்படின்னா வளங்க. புதுசாக வீட்டில் இருக்கவங்கள பார்த்துக்கோங்க, நான் எப்படின்னு சொல்கிறேன் அங்கேருந்து நீங்கள் அந்த மாதிரி செஞ்சால் போதும்னு சொல்லிட்டெல்லாம் விட்டுட்டு போகாதீங்க. ஏன்னா அனுபவம் வந்து அவங்களுக்கு கிடைக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். நம்மளே இது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி இந்த அளவுக்கு கொஞ்சம் ஒரு 50 கோழியாட்டம் உருவாக்குறதுக்குள்ளே நமக்கே ஒரு 7 வருஷம் ஆயிடுச்சு. லைன் உடச்சி உடச்சி ஒன்று ஒன்றா கொண்டு வருவோம், கொண்டு வந்தால் உடனே இறந்துரும். திரும்ப கொண்டு வருவோம், திரும்ப ஏதாவது நோய் வரும், இல்லை ஏதாச்சும் ஒரு வழியில் இறந்துரும், தண்ணியில் விழுந்தோ அப்படி இப்படி எப்படியோன்னு இறந்துரும். திரும்ப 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 அதை நம்ம லைன் எடுத்து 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 கொண்டு வந்து நமக்கே அதை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி அதுக்கு என்ன மருந்து மாத்திரை வராமல் எப்படி வச்சுக்கிறது எல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு 7 வருஷம் ஆயிடுச்சு. 7 வருஷமாக ரெடி பண்ணிவிட்டு இப்போ விட்டுட்டு வெளியில் போயிட்டோம் ஒரு 4 மாதமாக. திரும்ப அந்த மாதிரி எல்லா கோழியெல்லாம் சாகுதுன்னு சொன்னாங்க. இப்போ தான் வந்தேன், நேற்று தான் வந்தேன். திரும்ப உடனே இன்றைக்கி ஊருக்கு போகணுங்க. வந்து பார்த்தா டோட்டலாக அவுட்டுங்க, எதுவுமே இல்லை. சரி ஓகே, இருக்கிறத வச்சு திரும்ப உருவாக்குறதுக்கு ட்ரை பண்ணுவோங்க. கோழிங்களெல்லாம் இந்த டைமில் இப்போல்லாம் மழை சோன்னு ஊற்றிட்டு போச்சுன்னா கூட பரவாயில்லைங்க, இந்த பிசு பிசு பிசுன்னு தூறிக்கிட்டே இருக்குல்ல, இந்த டைமில் தான் நிறைய சளி பிடிச்சி இறந்துருதுங்க. சளி தான் மெயின் ரீசனு. சளி பிடிக்குது, கொர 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 கொரன்னு சத்தம் வந்துகிட்ருக்கு. நம்ம மருந்து ஊற்றினோம்னாலும் அது அந்த மருந்தோட எஃபெக்டை காட்டுறதுக்குள்ளே உடனே அடுத்த நாளோ இல்லை அன்றைக்கி நைட்டாகவே இறந்துருது. கொஞ்சம் பார்த்துக்கோங்க மக்களே, அவ்வளோதாங்க.
அதுக்காக தான் சொல்லலான்ட்டு தான் வீடியோவே பண்ணேன். சரி ஓகே, பார்ப்போம், திரும்ப ரெடி பண்ணி பழைய மாதிரி கொண்டு வர முடியுதா, பழைய லைன்லாம் எடுக்க முடியுதான்னு பார்க்கலாங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், பழைய வெள்ளை சேவல் ஒன்று வச்சுருப்பேன். அந்த வெள்ளை சேவலில் அப்படியே அந்த வெள்ளை சேவலோடைய சிக்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது, அதோட லைனேஜ் எடுத்து வச்சுருக்கோம். இருந்தாலும் அப்படியே அந்த வெள்ளை சேவலில் எந்த வகையிலையும் விடாமல் மஞ்சக்கால் மஞ்சள் மூக்கு பியூர் ஒயிட்டில் அப்படியே விழுந்தது இது ஒன்று தாங்க. ரொம்ப பத்திரமா வச்சுருந்தோம், அதுவும் போச்சு. சரி ஓகே மக்களே, பாய்ங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வெயில் காலம் பிரச்சனையே இல்லைங்க கோழிங்களுக்கு. அதுக்கான நிழல், அதுக்கான கூலிங் மட்டும் பண்ணி கொடுத்துட்டோம்னா போதும், எந்த இழப்பீடும் இருக்காது, அது பாட்டுக்கு வந்துகிட்ருக்கும். ஆனால் அந்த மழை காலத்தில் போகிற மாதிரி வெயில் காலத்தில் அவ்வளோக்கு இழப்பீடு இல்லைங்க. எனக்கு ஆனதே கிடையாது வெயில் காலத்தில். அது ஏன்னா இங்கே சுற்றி காடுன்றதுனால அது எங்கேனா நிழல்ல மரத்தடியில் படுத்துக்கும், மாட்டு ஷெட்லையோ அங்கங்கே படுத்துக்கும். மழை காலம் வந்தால் தாங்க பிரச்சனையே.